Chennai பாரிமுனையில் சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் தலைமையில் பிரச்சார இயக்கம் நடைபெற்று வருகிறது. தகவல்களோடு செய்தியாளர் ராஜ்குமார் இணைந்திருக்கிறார். கூடுதல் விவரம் என்ன ராஜ்குமார்?
ஆனந்தி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக இன்று முதல் வரக்கூடிய இருபதாம் தேதி வரை தமிழகம் முழுவதும் மார்க்சிஸ்ட் கட்சி மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி பிரச்சார இயக்கம் மற்றும் நடைப்பயணம் நடத்துவதற்காக திட்டமிட்டு இன்றைக்கு தொடக்க நிகழ்வு கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் தலைமையில் தொடங்கியிருக்கிறது. இந்த பிரச்சார இயக்கத்தின் மிக முக்கிய நோக்கமாக மத்திய அரசு தொழிலாளர் மற்றும் விவசாயிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை கைவிட வேண்டும், தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்களை தொடர்ச்சியாக கொண்டு வருவதாகவும், அதே போன்று விவசாயிகளுக்காக ஒதுக்கக்கூடிய நிதியை மத்திய அரசு குறைத்து வருவதாக சண்முகம் தெரிவித்திருக்கிறார். அதே போல வக்பு சட்ட திருத்த மசோதா நடைமுறைப்படுத்துவதன் மூலமாக இஸ்லாமிய மக்களினுடைய சொத்துக்களை முடக்கக்கூடிய நடவடிக்கையில் மத்திய அரசு ஈடுபடுகிறது. எனவே இந்த கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தி பிரச்சார இயக்கமும், அதே போன்று தமிழகத்தில் திமுக அரசு இன்னும் நிறைவேற்ற வேண்டிய வாக்குறுதிகள் இருக்கிறது. மாதம் ஒரு முறை மின் அளவீடு கணக்கீடு செய்யக்கூடிய நடவடிக்கையை கொண்டு வர வேண்டும். அதே போன்று இன்னும் இருக்கக்கூடிய சில கோரிக்கைகளை நிறைவேற்றுவது, அனைவருக்கும் குடிமனை பட்டா உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். இதையெல்லாம் இந்த பிரச்சார இயக்கத்தில் வலியுறுத்த இருப்பதாக சண்முகம் தெரிவித்திருக்கார். அதை வலியுறுத்தி தான் தற்பொழுது பிரச்சார இயக்கம் தொடங்கியிருக்கிறது. அதே போன்று செய்தியாளர் சந்திப்பில் பேசும்பொழுது திமுக கூட்டணியில் கூடுதலான தொகுதிகளை பெற பெறுவதற்கான திட்டமிடல் இருக்கிறது. அதை திமுக தலைமையிடம் வரக்கூடிய காலகட்டத்தில் வலியுறுத்துவோம். தொடர்ச்சியாக மக்கள் இயக்கங்களை நடத்துவதற்கு மார்க்சிஸ்ட் கட்சி முன்னெடுப்பதற்கான வேலைகளை செய்து வருவதாக செய்தியாளர் சந்திப்பில் சண்முகம் தெரிவித்திருக்கிறார். ஆனந்தி.
பல்வேறு முக்கிய கோரிக்கைகள் தொடர்பாக பிரச்சார இயக்கம் நடைபெற்று வருகிறது. அது குறித்த தகவல்களுக்கு நன்றி ராஜ்குமார்.